Honda Activa disc alloy wheel 2024 புது வண்டி ரேட்டுங்க. ரேட்டு பார்க்குறதுக்கு முன்னாடி வண்டி லென்த்து 1850 எம்எம், வித்து வந்து 707 எம்எம்ங்க, ஹைட்டு வந்து 1170 எம்எம், வீல் பேஸ் வந்து 1260 எம்எம், கிரவுண்ட் கிளியரன்ஸ் வந்து 162 எம்எம்ங்க. பெட்ரோல் வந்து 5 லிட்ரு பிடிக்கும்னு சொல்லியிருக்காங்க capacity, tank capacity. Engine oil capacity வந்து 800ங்க, 800 லிட்டர், அதாவது வந்து 1 லிட்டருக்கு 200 கம்மி. பாடி டைப் வந்து ஸ்கூட்டர் டைப்புங்க. சீட் ஹைட்டு வந்து 712 எம்எம்ங்க. வண்டி வெயிட்டு 109 கிலோ வருதுங்க. ரைடிங் மோட்டார் சுவிட்ச் கிடையாது. டச் ஸ்க்ரீன் டிஸ்பிளே கிடையாது. ஃபியூல் லெவல் கேஜ் அது இருக்குது. கீர் இண்டிகேட்ரு கிடையாது. டச் மீட்ரு வந்து கிடையாது. ஸ்பீடோ மீட்டர் இருக்குது. ஓடா மீட்டர் டிஜிட்டல் டைப் வந்து. டிரான்ஸ்மிஷன் டைப் வந்து ஆட்டோமேட்டிக்கு. பேட்ரி டைப் வந்து மெயின்டெனன்ஸு ஃப்ரீ, அப்படி மெயின்டெனன்ஸு கிடையாதுன்னு சொல்லியிருக்காங்க. டாப்பு ஸ்பீடு வந்து 90 கிலோமீட்டர் வரைக்கும் போகும்னு சொல்லியிருக்காங்க. போர் வந்து ஸ்ட்ரோக் வந்து 50 எம்எம்ங்க, 63 எம்எம்ங்க. சார்ஜிங் சாக்கெட் வந்து இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. கூலிங் டைப் வந்து ஏர் கூலர் டைப்புங்க. ஃபியூல் இன்ஜெக்ஷன் டைப் இருக்குது. மேக்ஸிமம் பவர் வந்து 8.19 பிஹெச்பிங்க, 6250 ஆர்பிஎம்ங்க. மேக்ஸிமம் டார்க்கு வந்து 10.4 என்எம்ங்க, 5000 ஆர்பிஎம்ங்க. வண்டி மைலேஜ் வந்து 46 கிலோமீட்டர் வரும் சொல்லியிருக்காங்க. சைடு ஸ்டாண்டு இண்டிகேட்டர் இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. ஸ்டார்டிங் டைப் வந்து கிக்கரு, எலக்ட்ரிக் செல்ஃப் ஸ்டார்ட் இருக்குது. யூஎஸ்பி சார்ஜர் அந்த வந்து நோ கிடையாதுன்னு சொல்லியிருக்காங்க. கீர் வந்து ஷிஃப்டிங் பட்டன் வந்து ஆட்டோமேட்டிக்கு. ஸ்பார்க் ப்ளக்கு ஒன்று தான் வருங்க. இன்ஜின் கெப்பாசிட்டி 124 சிசி வருதுங்க. இன்ஜின் டைப் வந்து fan cooled 4 stroke BSVI engine டைப்புங்க. Service reminder indicator இருக்குது. கன்சோல் டைப் வந்து செமி டிஜிட்டல் டைப்புங்க. வீல் டைப் வந்து அலாய் வீல் டைப்புங்க. ஃப்ரண்ட்டு சஸ்பென்ஷன் வந்து டெலிஸ்கோபி சஸ்பென்ஷனுங்க. ரியர் சஸ்பென்ஷன் வந்து 3 ஸ்டெப் அட்ஜஸ்ட்மெண்ட் ஸ்ப்ரிங் லாக்கெட் ஹைட்ராலிக்னு சொல்லியிருக்காங்க. ஃப்ரண்ட்டு டயர் சைஸ் வந்து 90 12, ரியர் டயர் சைஸ் வந்து 90 100 10ங்க. ஃப்ரண்ட்டு பிரேக்கு டிஸ்க்குங்க. ரியர் பிரேக் வந்து ட்ரம்முங்க. டயர் வந்து டியூப்லெஸ் டயருங்க, ஃப்ரண்ட்டும் பேக்கும். பிரேக் சிஸ்டம் வந்து சிபிஎஸ் சிஸ்டங்க. Honda Activa disc alloy wheel 2024 புது வண்டி ரேட்டுங்க. வண்டி எக்ஸ்ஷோரூம் வண்டி ரேட்டு மட்டும் 93,061 ரூபா வருது. ஆர்டிஓ செலவு வந்து 10,806 ரூபா வருது. வண்டி இன்சூரன்ஸ் வந்து 9,291 ரூபா வருதுங்க. வண்டி எக்ஸ்டெண்டட் வாரண்ட்டி வந்து 1,853 ரூபா சொல்லியிருக்காங்க. மொத்தம் வண்டி ரேட்டு டோட்டல் வந்து 1,15,011 ரூபா வருதுங்க. வண்டி ரேட்டு இதோட அதிகமாக இருக்குமே தவிர இதோட கம்மியாக இருக்கிறதுக்கு சான்ஸே கிடையாதுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.